ஓபன் ஏஐ தொழில்நுட்பத்தில் இருக்கும் முறைகேடுகள் மற்றும் சிக்கல்களை அம்பலப்படுத்திய இளம் ஆய்வாளர் சுச்சீர் பாலாஜியின் மர்ம மரணம் பல்வேறு கேள்விகளை எழுப்பியுள்ளது.
செயற்கை நுண்ணறிவுதான் எதிர்காலத்தை முழுவதுமாக ஆட்கொள்ளப் போவதாக பார்க்கப்படும் நிலையில் அதில் பல சிக்கல்களும் மறைந்துள்ளதாக கணிக்கப்படுகிறது. முக்கியமாக பல முறைகேடுகள் சத்தமில்லாமல் ஏஐயில் அரங்கேறி வருகின்றன. இப்படியான மோசடிகளை உலகறிய வைத்தவர் இந்தியாவை பூர்வீகமாக கொண்ட சுசீர் பாலாஜி. அமெரிக்காவில் செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பம் குறித்து ஆய்வு செய்து வந்தார் சுசீர். மேலும் ஓபன் ஏஐயில் கிட்டத்தட்ட 4 ஆண்டுகள் பணியாற்றியுள்ளார். அதேபோல் சாட் ஜிபிடியில் உருவாக்கிய குழுவில் முக்கிய பங்காற்றியுள்ளார். இவர் தொழில்நுட்பத்தில் உள்ள முக்கிய பிரச்சனைகளை பொதுவெளிக்கு கொண்டு வந்து மக்கள் விழிப்படைய செய்தார். அதாவது காப்புரிமை தரவை நிறுவனம் அனுமதியின்றி முறைகேடாக பகிர்ந்து பணம் ஈட்டுவதாக தெரிவித்தார். ஓபன் ஏஐ மக்களுக்கு வழங்கும் படங்கள், தரவுகள் உள்ளிட்டவை ஏற்கனவே இணையத்தில் யாரோ எடுத்த அல்லது சேகரித்து வைத்த தகவல்கள். ஆனால் அதனை முறையாக பணம் கொடுத்து வாங்காமல் முறைகேடாக ஓபன் ஏஐ பயன்படுத்தி வருவதாக குற்றம் சாட்டினார். அதேபோல் பல தகவல்கள் அனுமதியின்றி இணைய பயன்பாட்டாளர்களிடமிருந்து திருடப்படுவதாகவும் எக்ஸ் தளத்தில் அவர் தெரிவித்திருந்தார். இதுபோன்று அவர் எடுத்து வைத்த ஒவ்வொரு குற்றச்சாட்டுகளும் ஓபன் ஏஐ உட்பட பல செயற்கை நுண்ணறிவு செயலிகளுக்கு பெரும் இடையூறை ஏற்படுத்தியது. பெரும் புயலாக அவரது குற்றச்சாட்டுகள் வலம் வந்த நிலையில் கடந்த நவம்பர் 26ஆம் தேதி அவரது வீட்டில் சுசீர் சடலமாக மீட்டெடுக்கப்பட்டார். இதுகுறித்து தீவிரமாக விசாரித்த காவல்துறை அது தற்கொலைதான் என தெரிவித்துள்ளனர். ஆனால் அவரது குடும்பத்தினரோ அதை ஏற்க மறுக்கின்றனர். செயற்கை நுண்ணறிவின் அறியாத பக்கங்களை உலகறியச் செய்த சுசீர் மரணம் ஐயத்திற்கு.